ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்திற்கு அனைவரையும் அழைக்கிறோம். இப்போ இந்த பதிவில் ஜோதிட துளிகள்னு சொல்லி ஒரு 5-6 விஷயத்தை தனித்தனியாக பார்க்கலாம். அதாவது எல்லாமே நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏன்னா நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணாக்கா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக அமையும். என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் பல பேர் வந்து ஒரு சில கிரிட்டிக்கலான ஸ்டேஜெல்லாம் வந்து தவிப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட வந்து கேட்பாங்க என்ன பண்ணலான்னு, அப்போ அவங்களுக்கும் புரியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்து இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயத்தில் நாம் பண்ணாக்கா இது ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு விஷயம் இது வந்து நமக்கு தீர்வை வந்து கொடுக்கும் நிச்சயமாக. அப்படிப்பட்ட என்னென்ன விஷயங்கள்ன்றதை நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போது ஜாதகத்தை எடுத்துகிட்டு வரவங்க ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க, ரொம்ப சோகமாக கேட்பாங்க, சாமி குழந்தை வந்து அமாவாசையில் பிறந்திருக்கு, இது வந்து தோஷமா, இது வந்து பிரச்சனையா, இது வந்து அமாவாசையில் பிறந்ததுனால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குமா, அமாவாசை முன்னாடி வச்சு பிறந்திருக்கு, அமாவாசை பின்னாடி வச்சு பிறந்திருக்கு, இதெல்லாம் வந்து நிறைய பேர் இது வந்து திதின்றது பொதுவாக வந்து நடைமுறையில் இருக்கிறது. 15 திதி இருக்கு வர்றது, 27 நட்சத்திரம் டெய்லி வர்றது, டெய்லி வந்து அன்றாடம் இதெல்லாம் நடந்தால் தான் வந்து உலகம் இயங்கும். அதனால் யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு திதியில் பிறந்து தான் ஆகணும். அப்படி வந்து அமாவாசையில் பிறந்தா தப்பா நல்லதா இதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கும் வந்து நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சதுர்தசி, அதுக்கப்புறமா பிரதமை, அமாவாசை, இந்த 3 நாளும் இந்த பிறந்தா குழந்தைகள் பிறந்தால் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. அதுக்கு உண்டான பரிகாரங்களும் இருக்குது. இதுக்கு வந்து குகுதோஷம் அப்படின்னு பேர். இந்த 3 திதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குகுதோஷம்னு பேர். இந்த குகுதோஷத்தினால் ஒரு சில தொந்தரவுகள், அதாவது பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆகுமே தவிர, முதல்ல ஒரு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன், குழந்தைகளுக்கு வந்து பாலாரிஷ்டம் 12 வயசு வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும், அதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணலான்னு. அதில் வந்து பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குமே தவிர ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் ஏற்படாததுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த குகுதோஷத்துக்கு குழந்தை பிறந்து இப்போ புண்ணியாஜனம் பண்ணும்பொழுது சினிவாளி ஹோமம்னு ஒன்று இருக்குது. அந்த சினிவாளி ஹோமத்தை பண்ணியாச்சுன்னா இந்த குழந்தை பேரில் இந்த குகுதோஷத்துக்கு உண்டான அந்த அமாவாசை, இந்த முதலே சொன்ன மாதிரி இந்த பிரதமையோ சதுர்தசியோ இந்த திதியில் பிறந்த பிரச்சனைகள் வந்து சுத்தமாக அதாவது அந்த அதோட தாக்கமே இருக்காது. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த குகுதோஷத்தினுடைய தாக்கம் இல்லாமல் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிரமாதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பணம் நமக்கு வந்து இன்றியமையாதது. டெய்லி நமக்கு தேவைப்படுறது. எப்பவுமே கையில் பணம் இருந்தால் ஒரு பலமே இல்லையா? அந்த மாதிரி பணம் வந்து நமக்கு எப்பவுமே கையில் இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சோம்னாக்கா இந்த நொச்சி வேரை வந்து மணிப்பர்ஸில் வச்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பீரோவில் வந்து உள்ளே வச்சாக்கா இந்த நொச்சி வேரை நமக்கு பணப்பற்றாக்குறையே இருக்காது அப்படின்றது ஒரு பெரிய ரகசியம். இந்த நொச்சி வேரில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த நொச்சி வேரை வந்து பார்த்திங்கன்னா கொசு விரட்டுறதுக்கு நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அதை தவிர இந்த நொச்சி வேரில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து அடங்கியிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பணம் வரணும், நமக்கு எதிர்பாராத பணம் வரும், நமக்கு அதிசயம், சார் நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த காசு வரும் அப்படின்னு நமக்கு அந்த மாதிரிலாம், அதாவது சம்மந்தம் இல்லாதெல்லாம் வராது. நமக்கு நம்ம பணமாக இருக்கணும், நமக்கு வர வேண்டிய பணம், அதாவது ரொம்ப நாளாக டிலே ஆன பணம் நம்ம கைக்கு இவன் தரவே மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பணம், இதெல்லாம் வந்து நமக்கு கைக்கு திடீர்னு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பவளமல்லி வேர் இதையும் அதுக்கப்புறம் வெள்ளை குந்துமணி இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு தாயத்தில் போட்டு கட்டி வச்சு நம்ம கையில் வந்து கையிலையோ இல்லை இடுப்புலையோ கட்டி வச்சுட்டாக்கா நமக்கு வந்து திடீர்னு எதிர்பாராத பண வரவு நிச்சயமாக வந்து கிட்டும். அதாவது நம்ம முதலே சொன்ன மாதிரி நமக்கு சம்மந்தம் இல்லாத பணம் கிடையாது, நம்ம பணமே வராத பணம் திடீர்னு வந்து வந்து நம்ம கைக்கு சேரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு தசை வந்து நடக்குது, ராகு புக்தி நடக்குது, இந்த ராகுவால தாக்கங்கள் வந்து நமக்கு நிறைய இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா வீட்டில் வந்து தேவையில்லாத பொருள்கள்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணாலே ராகுவால் ஏற்படக்கூடிய தடைகள்லாம் நீங்கும். அந்த க்ளீன் பண்ணுறோம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ராகு தசையிலையும் ராகு புக்திலையும் வேற ஏதாவது தசையிலையும் ராகு புக்திலையும் இதை கேது புக்திலையும் பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்ம இதில் வீட்டில் சுத்தம் பண்ணாக நமக்கு உண்டான அந்த ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தடைகள், நமக்கு நிறைய தடைகள் இருக்குது சார், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். சாதாரணமாக இந்த குரங்கு, அதுக்கப்புறம் பசு, காக்கா, மீன், இவங்க இதுங்களுக்கெல்லாம் எங்கேயாவது நம்ம வந்து ஒரு குளத்துக்கரையில் பார்க்குறோம், ஒரு மீன் வந்து பொறி வாங்கி போடலாம், குரங்குக்கு வந்து வாழைப்பழத்தை வாங்கி தரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அதை பார்த்து ஐ குரங்கு அப்படின்னு சொல்லி வந்துடக்கூடாது. அதுக்கு வந்து ஏதாவது வந்து நம்ம சாப்பிட கொடுத்தாலே தடைகள்லாம் வந்து இதெல்லாம் வந்து பெரிய ரகசியம். இது அது நமக்கு வந்து அதோட ஆசீர்வாதங்களே நமக்கு வந்து நமக்கு பல தடைகளை வந்து தீர்க்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுலையும் வசதியாக வாழணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட நம்ம வசதியாக வாழறதுக்கும் நம்ம குழந்தைகள் ஆரோக்கியம்னு சொல்லுவோம். நம்ம எல்லாருக்குமே இருக்கிறது தான். நம்ம பசங்க சார் நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்க நல்லா இருந்தால் போகிறோம் அப்படின்னு. இவருக்கே 70 வயசு ஆயிருக்கும், இவர் வந்து தன் குழந்தைய பற்றி நினைப்பார், அவருக்கு 50 வயசு ஆயிருக்கும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வயசானாலும் தன்னுடைய குழந்தைகள் குழந்தைகள் தான், அது எவ்வளோ வயசானாலும் சரி. ஸோ அப்போ அந்த குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதாவது இந்த நாய் இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து நாயின்னு சொல்லக்கூடாது ஜென்ரலாக, இந்த பைரவர்னு சொல்லுவோம். இந்த நாயை வந்து அடிக்கிறதோ இல்லை காலால் எட்டி உதைக்கிறதோ கட்டாயமாக கூடாது. இதில் வந்து ஏதாவது நமக்கு தெரியாமல் நடந்தாலும் இந்த குழந்தைகளை, நம்ம குழந்தைகளுக்கு உண்டான பாதிப்புகளோ, அதாவது அந்த வசதியான வாழ்க்கைக்கோ வந்து குறைகள் நிச்சயமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் சாப்பிடும்போது நம்ம ஒரு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன், சாப்பிடும்போது நம்ம அடுப்பங்கரையில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது சமையல் ரூமில் அப்படின்னு. அதே போல் அடுப்பு எரியும் பொழுது வீட்டில் வந்து அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்பொழுது உட்காந்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாழ்க்கையோட டெவலப்மெண்ட் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே நேரத்தில் அந்த சாப்பிடும்பொழுது அந்த சாப்பாட்டை நிச்சயமாக நம்ம அந்த பெட்டில் உட்காந்து சாப்பிட்றது டெஃபினட்டாக வந்து தவிர்க்கணும். அந்த பெட்டில் உட்காந்து சாப்பிட்றது கூடவே கூடாது. அது வந்து நமக்கு அப்படியே இந்த அடுப்பில் எங்கே உட்காந்து, அதாவது இந்த சமையல் ரூமில் உட்காந்து சாப்பிடும்போது எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப்மெண்ட்டோ, பெட்லேயோ அந்த தலகாணியை வச்சு உட்காந்து சாப்பிட்றதோ இதெல்லாம் பண்ணாக்கா நிச்சயமாக வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நமக்கு எதிர்வினையை வந்து கொடுக்கும். ஸோ அது வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வீட்டில் வந்து கருத்து வேறுபாடு, நீயா நானான்ற இந்த கருத்து வேறுபாடு தான் ஓடிட்டு இருக்கு. அதாவது ஈகோ பிரச்சனை தான் கணவன் மனைவிக்குள்ள இந்த ஈகோ பிரச்சனைகள்லாம் வந்து தீரணும், தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். சார் வீட்டுக்கு போனோமா சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு ஏன்டா போகிறோம் அப்படின்னு இல்லாமல் அந்த தொந்தரவுகள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய இந்த ரொம்ப முக்கியமாக பெட்ரூமில் தென்மேற்கு முறையில் நம்ம படுக்கிற இடத்துல அந்த 4 செவத்தில் இந்த தென்மேற்கு முறையில் ஒரு 6 அடிக்கு மேலே அந்த கார்பன் பென்சில் இருக்கு இல்லையா, பென்சிலால் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு 6 அடிக்கு ஒரே ஒரு கோடு போட்டுட்டு நல்ல ப்ரேயர் ஒரு ப்ரே பண்ணிட்டு நம்ம படுத்தோம்னாக்கா நிச்சயமாக அந்த பென்சில் வந்து அடைய போகிறதில்ல, அப்படியே இருக்கும். அது போட்டாச்சுனாலே போகிறோம். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நிச்சயமாக வந்து இந்த இவங்க 2 பேருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக வந்து கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. சார் நான் பண்ணி பார்த்தேன், சூப்பராக தூங்கினேன், நேற்றுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இப்போ எதை பற்றியுமே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணல, பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பதில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் இப்போ ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ரொம்ப முடியாமல் இருக்கார், அவர் வந்து எழுந்து உட்காரணும், நிறைய ப்ரே பண்ணுறோம், டாக்டரும் வந்து கடவுளை ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாரு. அப்படி வந்து ஒரு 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 கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலை அப்படின்னா என்ன சார் பண்ணலாம்? நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக கடவுளை வேண்டிக்கிறோம், இல்லை ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா யாரையும் வந்து நம்ம தேடிட்டு ஓட வேண்டாம். ஒன்றுமே இல்லை, ஒரு தேங்காய் மட்டை இதை வந்து வாங்கி, மட்டை தேங்காயை ஃபுல் முழு தேங்காவை வாங்கி அதில் வந்து ஃபுல்லாக குங்குமத்தையும் மஞ்சளையும் தடவிட்டு ஒரு சிகப்பு கயிறால் அந்த தேங்காய் ஃபுல்லாக வந்து கட்டிட வேண்டியது. கட்டிட்டு ஒரு ஓடுற தண்ணிலையோ இல்லை கடல்லையோ இதை வந்து முருகனையும் ரொம்ப முக்கியமாக முருகப்பெருமானையும் உங்களுடைய யாருக்கு வந்து குலதெய்வம் என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தையும் நல்லா ப்ரே பண்ணிவிட்டு அந்த அவருக்கு யார் வந்து உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து சீக்கிரமாக அவங்க எழுந்து உட்காரணும், நல்லபடியாக எல்லாருமே சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நல்லா ப்ரே பண்ணி அந்த மட்டை தேங்காயை அந்த கடல்லையோ இல்லை ஓடுற தண்ணிலையோ விட்டுட்டோம்னாக்கா நிச்சயமாக வந்து அவங்க படிப்படியாக குணமாகறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பெரிய அதிசயம் கூட சொல்லலாம். இது வந்து பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் இல்லாத, முதல்லயே மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது இதுதான், பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் சின்ன வயசுலேருந்தே வந்து வயசான வரைக்கும் பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். எப்படி தீர்க்கிறது? ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனை, அடுத்தது அடுத்தது நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சார் என்றைக்கு தான் நான் நிம்மதியாக இருக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு ஒரு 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 மனசு வந்து வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. யாருக்கு என்ன அவங்கவுங்களுக்கு உண்டான வயசுக்கு உண்டான, இப்போ ஒருத்தருக்கு 60 வயசுனா அந்த 60 கிலோ வெல்லம், அந்த ஒரு 40 வயசுனா 40 கிலோ வெல்லம். இப்போ குழந்தை தான், சார் குழந்தை ரொம்ப படிக்க மாட்டேங்கிறா, ரொம்ப சுட்டியாக இருக்கிறா, ரொம்ப ஸ்கூலில் தகராறு பண்ணிட்டு வராங்க, குழந்தைங்களால ரொம்ப நமக்கு வந்து டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் குழந்தை எவ்வளோ கிலோ, ஒரு 10 கிலோ 15 கிலோ இருக்கும், அந்த அவ்வளோ கிலோ வெல்லம். ஸோ யார் யாருக்கு என்னென்ன ஏஜு, அந்த வயசுக்கு உண்டான எவ்வளோ கிலோ, அது ரொம்ப முக்கியம். எவ்வளோ கிலோவோ அந்த கிலோ வெல்லத்தை எடுத்துன்னு போய் ஓடுற தண்ணியிலையோ இல்லை கடல்லையோ கரைச்சாக்கா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இது வந்து படிப்படியாக, அதாவது இப்போ நான் சார் நான் கரைச்சிட்டு வந்தேன் நாளை காலையில் சரியாயிடுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. படிப்படியாக அந்த வெள்ளம் கரையிற மாதிரி நிச்சயமாக பிரச்சனைகள் எல்லாமே கரைஞ்சி எல்லாம் ஆரோக்கியமாக சௌக்கியமாக சுபிட்சமாக ரொம்ப பிரமாதமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட அரிய தகவல்களோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.